சிந்திப்போமே 1637. பரமானந்த முனிவன் சேவடி வழுத்தி உவகை உற்றனம். ஸ்ரீ வாகீசர் விளக்குகிறார். அடக்கினாலும் அடங்காத ஐம்பொறிகளாகிய மத யானையின் கொடிய செயலான ஆசையை அழிப்பதற்காக கருணை எனும் யாழினை விரும்பி இசைத்து சாந்தம் எனும் கூரிய அங்குசத்தை கை கொண்டு அதனை நிறுத்தி தன் வசம் ஆக்கிக் கொண்ட சைவ சிகாமணியாய் திகழ்கிறார். அவரே எம் ஞான குருவான பரமானந்த முனிவர். அந்த ஞான குருவின் பெருமை நிறைந்த திருவடிகளை துதித்து வணங்கி உள்ளம் நிறைந்த பேர் ஆனந்தத்தை பெற்றோம். இப்படியாக குருவே சிவம், சிவமே குரு என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. வணக்க வாரா ஐம்புல வேழத்து வெண்தொழில் அவிய கருணை வீணை காமுற தழி சாந்த கூர் முள் ஏந்தினன் நிறீ தன் வழி கொண்ட சைவ சிகாமணி பரமானந்த திரு மா முனிவன் வளம் மலி சேவடி வழுத்தி உளம் மலி உவகை உற்றனம் பெரிதே, உவகை உற்றனம் பெரிதே என்று ஸ்ரீ வாகீச முனிவர் தமது ஞானாமிர்தம் எனும் நூலின் நான்காவது அகவலில் தன்னுடைய ஞான குருவான பரமானந்த மாமுனிவரை பணிகிறார். நாமும் குரு பணிவோம், அருள் உணர்வோம், பேர ஆனந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.